எத்தனை நாடக ரசிகர்கள் உள்நாடு மற்றும் வெளிநாட்டிலே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே ஒரு நண்பர் மலேசியாவில் பணிபுரியக்கூடிய அருமை சகோதரர் ஒருடைய விருப்பத்திற்கிணங்க நதியோரம் என்ற ஒரு பாடலை கேட்டிருக்கிறார். அருமை அன்பு சகோதரர் அவர்கள் அன்னாருடைய விருப்பத்திற்காக அந்த ஒரு பாடலை பாடி எக்கோ போட்டு ஹல். நதியோரம் நானில் ஒன்று நானும் கொண்டு நாட்டியமாடுது மெல்ல, நானந்த ஆனந்தம் என் சொல்ல. நதியோரம் நதியோரம் நாணல் ஒன்று நானும் கொண்டு நாட்டியம் ஆடுது மெல்ல.
ஆனந்த ஆனந்தமே சொல்ல.
நதியோரம் வெண்ணிற மேகம் வான் தொட்டிலையிட்டு ஓடுவதென்ன, மலையை மூடுவதென்ன. வெண்ணிற மேகம் வான் தொட்டிலையிட்டு ஓடுவதென்ன, மலையை மூடுவதென்ன. முகில் தானோ துகில் தானோ,
முகில்தானோ துகில்தானோ,
சந்தன காடிருக்கு தேன் சிந்திர பூவிருக்கு,
சந்தன காடிருக்கு தேன் சிந்தன பூவிருக்கு.
தேன் வேண்டுமா நான் வேண்டுமா நீ என்னை கைகளில் அள்ள.
ஆனந்த ஆனந்தமே சொல்ல.
நதியோரம் நீயும் ஒரு நாணல் என்று நூலிடை என்னிடம் சொல்ல.
ஆனந்த ஆனந்தமே சொல்ல. லலலா லலலாலா
லலலா லலலா
லலலா லலலாலா
லலலா லலலா லுலுலுலு லுலுலுலு.
லுலுலுலு லுலுலுலு லுலுலுலு.
தேயிலை தோட்டம் அவள் தேவதையாட்டம், துள்ளுவதென்ன நெஞ்சை கிள்ளுவதென்ன. தேயிலை தோட்டம் அவள் தேவதை ஆட்டம், துள்ளுவதென்ன நெஞ்சை என்ன பனி தூங்கும் பசுமுள்ளே,
ஓ பனி தூங்கும் பசுமுள்ளே,
மின்னுது உன்னாட்டம் நல்ல நித்திரை கொண்டாட்டம்.
மின்னது பொன்னாட்டம் நல்ல நித்திரை கொண்டாட்டம்.
கார்காலத்தில் ஊர்கோலத்தில் காதலன் காதலி சொல்ல நானந்த ஆனந்தம்.
அந்த ஆனந்தமே சொல்ல
நதியோரம் நாணல் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியம் ஆடுது மெல்ல. நான்
ஆனந்த ஆனந்தமே சொல்ல.
நானந்த ஆனந்தம் என் சொல்ல, நானந்த ஆனந்தம் என் சொல்ல, நானந்த ஆனந்தம் என் சொல்ல. எங்களுக்கெல்லாம் இந்த நல்ல வாய்ப்பினை வாரி வழங்கிய மாபெரும் கிராமத்தின் பெரியோர்களுக்கும் இந்த விழாவினை நடத்தக்கூடிய அத்தனை உயர்ந்த உள்ளங்களுக்கும் நாடக கலையினை வாழ்விக்கும் அத்தனை நாடக ரசிகர் மிகச்சிறப்பாக ஒளிபெருக்கி அமைத்து தந்த எங்களது எல்கே வெள்ளோடை சார்ந்த எல்கே ஆடியோஸ் அன்பு நண்பர்களுக்கும் நாடக கலைஞர்களுக்கும் நாடக ரசிகர்களுக்கும் ஒரு உறவு பாலமாக விளங்கி உள்நாடு மற்றும் வெளிநாடு முழுவதுமே நாடக கலையினை பார்க்கும் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அருமை அன்புள்ளங்கள் நாடக மீடியா அன்பு யூடியூப் சேனல் அன்பு சகோதரர் அண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
ஹலோ
எங்கள் சார்பாக நான் சார்ந்த இந்த நாடகத்துறைய ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய அருமை அண்ணார் பெருமாள் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் எனது உயிரின் மேலான இந்த உடனுறவாத அருமை அண்ணன் மிருதங்கவத்துமான் ஜெகதாபி சார்ந்த பிரகாஷ் அண்ணனுடைய கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம். வணக்கம்.
ஹலோ எக்கோ பண்ணேன் இரு லைட்டாக வால்யூம் ஏற்று மானிட்டு போட்டு. ஹலோ ஹலோ எக்கோ வைங்க. இந்த அப்பா இருந்தாரே ஐயாக்கு வாங்க.